முருகா என்ற திருநாமத்தை ஒரே ஒரு முறை மனதார சொல்பவர்களுக்கு ஏற்கனவே பல பிறவிகளாக தொடர்ந்து வந்த துன்பமும் இனி வரப்போகும் துன்பங்களும் ஓடோடிவிடும். அப்பேற்பட்ட முருகன் நம் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பல மந்திரங்களை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், தினம் தினம் இந்த மந்திரங்களை கூறி நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்ப்போம். முருக மந்திரத்தை கேட்டு நலம் பெறுவோம். முருகனின் மூல மந்திரம்: ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. அடுத்தது முருகனின் ஸ்லோகம். ஞான சக்திதர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஞான சக்திதர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. அடுத்து முருகனின் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேசேனாய தீமஹி தன்னோ ஷண்முகா பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். நம்முடைய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்குகிற ஒரு அருமையான மந்திரம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நமக்கு வாழ்க்கையில பல வகையான சிக்கல்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்பேற்பட்ட சிக்கல்களை தீர்க்கிற ஒரு அருமையான murugan mandhiram என்னன்னா, ஓம் சௌம் சரவணபவ ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.
அடுத்து நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு மைல்ஸ்டோனாக இருக்க போகிற அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான மாற்றத்தை தரக்கூடிய, நம்ம வாழ்க்கையிலேயே மாற்றக்கூடிய ஒரு முருகனோட மந்திரம் என்னன்னா, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. நல்ல வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம். எல்லாருக்கும் ஒரு நல்ல வேலை பார்க்கணும், ஒரு கனவு வேலை நமக்கு கிடைக்கணும், நம்ம ஆசைப்பட்ட வேலை வேணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருப்போம். அப்பேற்பட்ட வேலையை தரக்கூடிய மந்திரம் ராஜராஜ சோத பூதம் ராஜீவயாத ஸ்லோசனம் ரதிச கோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம் ஸ்ரயம். ராஜராஜசேக கோபுதம் ராஜீவாயத லோஷனம் ரதீத கோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம் ஸ்ரயம். அனைவருக்கும் நன்றி.